காலை ஆறு மணிக்கு அடைத்து விட்டார்கள். அதாவது நேற்று இரவு பூட்டிய கடையை காலையில் திறக்கவில்லை. பேருந்துகள், லாரிகள், ஆட்டோக்கள் இயங்கவில்லை. புத்தக காட்சிகள் கூட ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. திரையரங்க பகல் காட்சிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. திரைப்படத்துறை இயங்கவில்லை. அனைத்து துறையினரும் இந்த போராட்டத்திற்கு முழு ஆதரவித்து வெற்றியடைய செய்திருக்கிறார்கள். மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளுடைய கோரிக்கைகளை ஏற்று நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். அரசியலுக்காக நடத்தப்படல, விவசாயிகளுடைய பிரச்சனைக்காக நடத்தப்படுகிறது. அதாவது காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்பது கோரிக்கை. அதுல பாமக உடன்பாடு, தேமுதிக உடன்பாடு, பாஜக கூட ஒரு உடன்பாடு தான். அதே போல விவசாயிகள் பெற்றிருக்கிற தேச உடைமையாக்கப்பட்ட வங்கியில் வாங்கின கடனை மத்திய அரசாங்கம் தான் ரத்து செய்யணும். அதை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். மாநில அரசு விவசாயிகளுடைய கூட்டுறவு கடன் ரத்து செய்ய வேண்டும், அதையும் எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதேபோல விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட நிவாரணம் போதுமானதல்ல, அனைத்து விவசாயிகளுக்கும் வழங்க வேண்டும். ஆகவே ஒட்டுமொத்த விவசாயிகள், விவசாய தொழிலாளர் நலனுக்காக நடத்தப்படுகிற போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றிருக்கிறது. நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி.